இந்திய அளவில் இந்தியா கூட்டணிக்கு காங்கிரஸ் தலைமை தாங்கிறது. அந்த கூட்டணிக்கு தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை தாங்கிறது. அந்த கூட்டணியில் தான் காங்கிரஸ் கட்சி இருக்கிறது.
சார், இந்த 5 வருஷம் ஆட்சி காலத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? திமுக ஆட்சியை எப்படி சார் பாக்குறீங்க?
முதலமைச்சரோட செயல்பாட்டை கண்டிப்பாக பாராட்ட வேண்டும். அதிக அளவில் முதலீட்டுகளை கொண்டு வந்திருக்கிறார். இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக வளர்ச்சியில், அதாவது குரோத் செக்டரில் அதிகம் இருக்குது. எல்லா ஆட்சியாக இருந்தாலும் நிறை குறைகள் இருக்க தான் செய்யும். சில விஷயங்கள் இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாம். ஆனால் முதலீடு பொருளாதார வளர்ச்சின்னு பார்க்கும்போது மற்ற மாநிலங்களோட அதிகமாக தான் இருக்குது.
போதை பழக்கங்கள் அதிகரிக்கும்.
இதை வந்து ரெண்டு வகையாக டீல் பண்ணும். ஒன்று வந்து இந்த ப்ரொடக்ஷன், டிஸ்ட்ரிபியூஷன், அதை வந்து கட்டுப்படுத்துறது காவல்துறையோட கடமை. அதே வேளையில் இதை வந்து பயன்படுத்துகிறவங்களுக்கு ரீஹாபிலிட்டேஷன், மறுவாழ்வு, சீரமைப்பு அதையும் கொடுக்கணும். நீங்கள் வெறும் லா அண்ட் ஆர்டரை மட்டும் வச்சுட்டு இந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ண முடியாது. லா அண்ட் ஆர்டர் மூலமாக டிஸ்ட்ரிபியூஷன், ப்ரொடக்ஷனை வேணால் தடுக்கலாம். ஆனால் அது ஏற்கனவே அதுக்கு அடிமையாக இருக்கவங்களுக்கு ரீஹாபிலிட்டேஷன் பண்ணணும். ரெண்டையும் சேர்ந்து ஹோலிஸ்டிக்காக பண்ணாதான். இது வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் இருக்கிற ப்ராப்ளம் இல்லை, இது உலகமெங்கும் இருக்கிற ப்ராப்ளம். ஆனால் இன்னும் நிறையா பண்ணணும். வந்து காவல்துறை என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். வெளிப்படையான வந்து ஒரு ஷோ ஆஃப் ஃபோர்ஸ், எல்லா இடத்துலையுமே பெட்ரோலிங் ஜாஸ்திப்படுத்தணும், ரேண்டம் செக்கிங் பண்ணணும். எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லையும் என்னை பொறுத்த வரைக்கும் கூண்டர்கள் லிஸ்ட்டையும் ரவுடி லிஸ்ட்டையும் எடுத்து வாரத்துக்கு 3 தடவை வந்து அவங்களை கைது போட வைக்கணும். மக்களுக்கு ஒரு இது அச்சப்போக்கு போகிறதுக்காக போலீஸ் வந்து ஒரு ஷோ ஆஃப் ஃபோர்ஸை கண்டிப்பாக பண்ணணும். நான் பல முறை சொல்லியிருக்கேன்.
விஜய் கட்சி பிரவேசத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? விஜயோட கட்சி பிரவேசத்தை எப்படி பாக்குறீங்க?
அவருக்கு வந்து ஒரு எனர்ஜி இருக்குன்றதை நான் முழுமையாக ஏற்றுக்கிறேன். அவருக்குன்னு ஒரு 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 சப்போர்ட் பேஸ் இருக்குது. அவருடைய ஒரு பாப்புலரான ஃபிலிம் ஸ்டார், அதுக்காக ஒரு சப்போர்ட் பேஸ் இருக்குது. நிச்சயமாக ஒரு அளவுக்கு கணிசமான வாக்கு வரும். ஆனால் அந்த வாக்கே சீட்டாக மாறுமான்னு எனக்கு கொஞ்சம் சந்தேகம் இருக்குது. அவங்க கட்சி இன்னும் முழுமையாக கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் ஸ்ட்ரக்சர் இன்னும் அந்த கட்சிக்கு வரலை. ஒரு ஒரு பெரிய ரசிகர் மன்றமாக தான் இருக்கிறாங்க. ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியல் கட்சியாக இனிமேல் தான் அவங்க வந்து காலம் தான் சொல்லுவோம் அவங்க ஆக்கப்பூர்வமான அரசியல் கட்சியாக மாறுறாங்களா. நிச்சயமாக வாக்கு, கணிசமான வாக்கு கண்டிப்பாக வரும். அதை நான் மறுக்கலை. நிச்சயமாக வாக்கு வரும். ஆனால் வாக்கே சீட்டாக மாறுமான்னு எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது.